ஒரு பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கு வந்து அந்த பிள்ளைய கஷ்டப்படுத்துகிற அளவுக்கு எங்கள் குடும்பம் ஒன்றும் தப்பான குடும்பம் கிடையாது மேடம்.
என் தாலி மேல சத்தியமா நாங்க அவள எதுவுமே பண்ணல.
இன்றைய எபிசோட்ல பாண்டியன் குடும்பம் போலீஸ் ஸ்டேஷன்ல மாஸ் காட்டிட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு மொத்த குடும்பமும் பிச்சு உதறிட்டாங்க. முதல்ல பாண்டியன் அண்ணன், படிப்பு, வயசு இதெல்லாம் கூட எங்களுக்கு பிரச்சனை இல்ல மேடம், ஆனா பச்சையா பொய் சொல்லி ஏமாத்திட்டாங்களே அதுதான் வலிக்குதுன்னு ரொம்ப அழுத்தமா தன் தரப்பு நியாயத்தை சொன்னாரு. அடுத்து கோமதி அக்கா இல்லாத கர்ப்பத்துக்கு எப்படி அபார்ஷன் பண்ண முடியும்னு கேட்டு தாலி மேல சத்தியம் பண்ணி எதிர்த்தரப்போட பொய் புகார உடைச்சாங்க. சரவணனும் என்ன ஜெயில்ல போடுங்க, ஆனா என் குடும்பத்தை விட்டுடுங்க, அந்த ஏமாத்துக்காரி கூட இனி வாழவே முடியாதுன்னு தெரிவிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் தங்கமயில் அம்மா கல்யாணத்துல பொய் சொல்றது சகஜம்தானேன்னு கூலா கேட்டுட்டு மாட்டிக்கிட்ட உடனே அழுத ஆர்ப்பாட்டம் பண்ணி டிராமா போட்டாங்க. ஆனா போலீஸ் அத நம்பல. கடைசி ட்விஸ்ட் என்னன்னா, பாண்டியனோட ஜென்ம எதிரியான Muthuvel, பாண்டியன் என் எதிரிதான், ஆனா அவன் பொண்ணுங்கள கொடுமைப்படுத்துற ஆள் இல்ல, என் ரெண்டு பொண்ணுங்க அந்த வீட்ல மகாராணி மாதிரி இருக்காங்கன்னு ஆதரவா சாட்சி சொன்னாரு. கூட வந்த சக்திவேலும் அந்த பொண்ணோட குடும்பம் ஒரு ஃப்ராடு ஃபேமிலின்னு ஆதாரத்தோட போட்டு உடைச்சிட்டாரு. மொத்தத்துல எதிரியே சாட்சியா வந்து பாண்டியன் குடும்பத்தை காப்பாத்துனதுதான் இன்னைக்கு ஹைலைட்.